மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள எந்த ஐந்து விதமான அலாரமிங் சிக்னல்ஸ்ல ரொம்ப ஜாக்கிரதையா நண்பர்களே. அலாரமிங் சிக்னல்ஸ்னா என்ன? அலாரமிங் அப்படின்னா நமக்கு எதெல்லாம் விழிப்புணர்வு தர வேண்டிய விஷயம், எதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேச போகிறோம். அதில் ஐந்து விஷயங்கள் நம்ம பார்க்கணும். தெரியாத உணவுகளை தின்னவனும் கெட்டான், தெரிஞ்ச உணவை விட்டவனும் கெட்டான். ரெண்டு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும். ரெண்டுங்கிறது பணங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், don't invest two மச்னு. பணம் என்ன? ஐந்து கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறான். சூரியன் யாரு உங்களுக்கு? குழந்தை. அஞ்சுனா என்ன? சொத்து. அப்போ ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள எந்த ஐந்து விதமான அலாரமிங் சிக்னல்ஸ்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. அலாரமிங் சிக்னல்ஸ்னா என்ன? அலாரமிங் அப்படின்னா நமக்கு எதெல்லாம் விழிப்புணர்வு தர வேண்டிய விஷயம், எதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேச போகிறோம். அதில் ஐந்து விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? முதல்ல அஞ்சு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இன்னைக்கு ஏழு தேதி ஆச்சு. இங்கிட்ட ஒரு இருபத்தி மூணு நாள், அங்கிட்ட ஒரு முப்பத்தோரு நாள், மொத்தம் ஐம்பத்தி நாலு நாள். ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ளே நியூ இயர் முடிஞ்சிடும், வந்துடும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடியறதுக்குள்ளே நான் எது எதெல்லாம் காஷியஸாக இருந்து என் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், எப்படிலாம் அட்டாக் வரும், என் இலக்கை நான் அடைய போகிறேன், அந்த இலக்கை அடையிறதுக்கு எது எதெல்லாம் என் தடைக்கற்களாக இருக்கும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். அப்போது முதல் தடைக்கல்லாக இருப்பதே என்ன அப்படின்னா, ஆறுக்குடைய புதன் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது தான். சுக்கிரனோட வீட்டில் நவம்பர் எண்டு வரைக்கும் இருக்கார். ஆறுக்குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறான். ஏழு என்பது நியூ பார்ட்னர்ஸு, சரியா, புதிய வியாபாரம், புதிய பணிகள், இதெல்லாம். அப்போ மேஷராசிக்காரர்கள் ஆறுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது யார்கிட்டயாவது கடன் வாங்கும்போது, கடன் கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக தரணும். இந்த நவம்பர் மாதம் மட்டும் பரிவர்த்தனைகள் பெருசாக வச்சுக்காதீங்க. காரணம் நண்பர்களே, கடன் வாங்குற வரை, கடன் நம்ம கொடுக்குற வரைக்கும் அவன் நமக்கு அடிமை. கடனை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அவனுக்கு அடிமை. அந்த மாதிரி தான் இப்போ நிலைமை. டேய், கடனை எப்பப்பா திருப்பி கொடுப்பப்பா, அது கொடுக்குறப்ப கொடுப்போம்பா, இப்படி ஆயிடுச்சு நம்ம நிலைமை. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு அந்த ஆறாம் இடத்துல ஆறு குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது கடன் கொடுத்தா வராது, மாட்டிக்காதீங்க. யார்கிட்ட நீங்க கடன் கொடுத்தாலும் அது எவ்வளவு சிறிய தொகை கொடுத்தாலும் சரி, அது வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஆக இது ஒரு அலாரமிங் சிக்னல். ஆறு கூடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது ஏழுனா மனைவிங்க, மனைவி மனைவியுடைய ஹெல்த் விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. லாங் டேர்ம் ப்ராஜெக்டை ஷார்ட்டாக பண்ணாதீங்க, ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்டை லாங் டேர்மாக பண்ணாதீங்க நண்பர்களே.
ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். என் நண்பர்கள் பலரை பார்த்திருக்கிறேன், கார் வாங்காத நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன். லக்ஸுரிக்கு கார் வாங்காத நிறைய பேரை பார்த்துருக்கேன். இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கார் வாங்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஓட்ட நேரம் இருக்காது, சண்டே கூட டைம் இருக்காது, அன்னைக்கு தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனால் அவங்க சாட்டர்டே சண்டே ஆனால் என்னமோ ஈஸியாக போகிற மாதிரி, பாண்டிச்சேரி டூர் போயிட்டு வர மாதிரி கற்பனை கனவு காணுவாங்க. அதெல்லாம் நடக்காது. பசங்களுக்கு அன்னைக்கு தான் வந்து படிப்பாங்க, வீட்டில் ஒய்ஃப் அன்னைக்கு தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. குடும்பத்தோடு உட்காந்து டிவி பார்க்கவே நேரம் இல்லை. இதில் ஒரு பாண்டிச்சேரி போகிறாரு. ஸோ அப்போ இந்த இருபத்தெட்டு லட்ச ரூபா காரு அது வாசல்லே நிற்கும். அது லாங் டேர்ம் கோல். எப்போ நமக்கு நிறைய பணம் வரும்போது அவ்வளோ பெரிய செலவு வாங்கி சும்மா வாசல்ல நிற்க வச்சிருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு ஷார்ட் டேர்ம் கோல் என்ன? இருக்கிற கடன்லாம் அடைக்கணும், நகையை மீட்டணும், இவ்வளோ வேலை இருக்குது. ஷார்ட் டேர்ம் கோல் அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். வெற்றியாளர்கள் எப்பொழுதும் லாங் டேர்ம் கோலை தள்ளி வைப்பாங்க, ஷார்ட் டேர்ம் கோலை தான் முதல்ல முடிப்பாங்க. ஷனை பந்தஹா சொல்றாங்கல்ல, ஷனை கந்தஹா, ஷனை பர்வத மஸ்தகே, ஷனை வித்யா, ஷனை விட்டம் சொல்றேன். அப்படின்னா என்ன சார், என்ன சார் பேசுறீங்க? ஒவ்வொரு படியாகத்தான் எடுத்து வைக்க முடியும். ஒரு மலையிலே ஒவ்வொரு படியாக, ஒவ்வொரு பக்கமாகத்தான் படிக்க முடியும், ஒவ்வொரு உணவாகத்தான் சாப்பிட முடியும். ஒன்றொன்றும் process, don't rush the process. சரியா? அப்போ ஆறுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது ப்ராசஸை ரஷ் பண்ணணும்னு தோணும். பாரு இப்ப பாரு நான் ஜெயிச்சு காட்டுறேன். அப்படி இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. அப்படி ஒருத்தர் சொன்னா அதை நம்பாதீங்க. இதுதான் உங்களுடைய அலாரமிங் ஒன். அலாரமிங் டூ என்ன? அலாரமிங் டூ, ரெண்டு கூடைய சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கிறான். இது விருச்சிகத்துல ரெண்டு கூடையவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது உணவுப் பொருட்கள்ல அலாரமிங்கா இருக்கணும். என்ன உணவு? நிறைய ஸ்வீட் சாப்பிடுவீங்க. சுக்கரன்னா ஸ்வீட்டு. ரெண்டு சுக்கரன்னா துரித உணவுகள், பேக்கரி உணவுகள், ஆடம்பர உணவுகள் சாப்பிடுவீங்க. அதனால ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான பெரும்பாலான வாய்ப்புகள் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. சார் அப்படியே போயிருந்தேன் சார், சைனீஸ்க்கு இதுன்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது என்ன ஒரு அருமை, என்ன ஒரு அருமை, அப்படியே பாம்பு மாதிரி இருக்கு சார். நம்ம ஊர் சேமியாலாம் ஒரு சேமியா சார். நான் கூட போயிருந்தேன் சார், நம்ம விஆர் மால் போயிருந்தேன். மாயக்குட்டி கூட்டிகிட்டு போயிருந்தேன், என் குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இதில் விஆர் மாலில் சைனீஸில் போயிட்டு சாப்பிட்டேன். என் ஒய்ஃபுக்கு ஃபோட்டோலாம், நீ என்ன எனக்கு கொடுக்குற, மேகி மாதிரி பத்து மேகி பாயுது அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அடுத்த மூணு நாள் சார் வயிறு ஸ்டொமக் அப்செட் ஆகி மோர் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தது தான் மிச்சம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தெரியாத உணவுகளை தின்னவனும் கெட்டான், தெரிஞ்ச உணவை விட்டவனும் கெட்டான். ரெண்டு கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும். ரெண்டுங்கிறது பணங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், don't invest two மச்னு. பணம். அப்போ சில பேர் இந்த ஸ்டாக் இன்வெஸ்ட், ஏன்னா சுக்கரன்னா ஸ்டாக்ஸ், ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ரிட்டர்ன் வர்றது ரொம்ப கஷ்டம். அது இன்ட்ரோடே மாதிரி காலையில் போடுறோம், பதினோரு மணிக்கு எடுக்கிறோம், அஞ்சு மணிக்குள்ளே பணக்காரன் வரோம். அப்படி இந்த அப்படி ஒரு விஷயமே இந்த உலகத்தில் கிடையாது. இதெல்லாம் நான் அனுபவத்தில் பட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் கிடையாது. நான் சொல்ல மாதிரி தான் சனை பந்தஹா சனை கந்தஹா, ஒவ்வொரு நூலாகத்தான் ஒரு சட்டை தைக்க முடியும், ஒவ்வொரு நூலாகத்தான். அப்போது ஒவ்வொரு இது அதை நீங்கள் எப்பயுமே மனசில் வச்சுக்கோங்க. சனை பந்தா ஒவ்வொரு படிக்கட்டாகத்தான் எடுக்க வைக்க முடியும். அதை நீங்கள் மனசில் வைக்காதீங்க. Don't rush the process, right? அடுத்ததாக அலாரமிங் மூன்றாவது, சுக்கிரனே எட்டுல மறையும் போது மனைவியிடம் ரகசியங்களை சொல்லாதீர்கள். இது முக்கியமான விஷயம். என்ன குருஜி, நீங்கள் தான் எப்பயுமே ஒய்ஃப்ட்ட டிரான்ஸ்பரண்டாக இருக்குன்னு சொல்கிற ஒரே ஜோதிடர், நீங்களே போய் மனைவிட்ட சொல்லாதீங்க. என்ன சொல்றது அப்படின்னா நடப்பதற்கு முன் சொல்லாதீர்கள். ரெண்டு கோடியின் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது இது நடந்துவிடும் என்று நீங்கள் சொல்வது ஒருவேளை நடக்காமல் போனால் அந்த வீடே ரொம்ப வெக்ஸ் ஆகிடும். நீங்களே தான் அதற்கு காரணமாக இருக்கீங்க. நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க. இப்போ ரெண்டு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது இது நடக்கும். அடுத்ததாக ஒன்று எட்டு கூடியவன் ஆட்சி பெறுகிறது. ரெண்டாவது alarming signal, don't food poison. மூணாவது அலாரமிங் சிக்னல் என்ன? ஐந்து கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறான். சூரியன் யாரு உங்களுக்கு? குழந்தை. அஞ்சுனா என்ன? சொத்து. அப்போ ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிராது கொடுத்துருக்காங்க, அஃபிடவிட் உங்களை கேட்டுட்டு தான் வந்து இது பண்ணணும்னு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா? கேவியட் மனு, உங்களை நீங்கள் கேவியட் போட்டேன் நான் என்னை கேட்டுட்டு தான் பண்ண முடியும் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக பண்ணுங்க. எதுக்கு கேவியட் தேவை? இல்லை சார் நான் வந்து ஆன்டிசிபேட்டரி எடுத்திருக்கேன், ஆன்டிசிபேட்டரி இதாகுமா தெரில. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சட்ட ரீதியான நுணுக்கங்களை வல்லுநர்களோடு சேர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்து கூடிய எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு கால் வச்சீங்கன்னா எதிராளி இன்னொரு கால் வச்சு அவன் ஜெயிச்சிட போறான். நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறதே நல்லது. அஞ்சு கூடியவனை சூரியன் பார்க்கும்போது சொத்து சேர்த்து தருவார். நான் அதை சொல்லலை. செவ்வாய் ஆட்சினாலே என்ன ஆகும்? தைரியம் அதிகமாயிடும். தைரியம் அதிகமானா வம்புழுக்கு தோணும், வம்புழுக்கு தோணா கோர்ட்டில் பிரச்சனை வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இது மூணு அலாரமிங் சொல்லிட்டேன். நாலாவது அலாரமிங் என்ன? நாலாவது அலாரமிங் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். எப்போ? இந்த நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ஏழரை சனி வந்தாச்சு. பழையபடி ஏழரை சனி, திரும்பவும் ஹோம் பேக் எம்ட வந்துட்டான். என்ன என்ன ஏ எம்ட வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி பகவான் என்ன ஆயிட்டாரு? வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலை கொடுக்க போறார். வேலைக்கு போறதுக்கு ரெடியா இருங்க சார். வேலைக்கு போறதுக்கு என்ன தேவை? ரெஸ்யூம் தேவை, லேப்டாப் தேவை. வேலைக்கு போறதுக்கு என்ன தேவை? வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் தேவை. அதுதான் முக்கியம். மேஷராசிக்காரர்களே, உங்களுக்கு அடிக்கோடிட்டு சொல்லுகிறேன், அண்டர்லைன் பண்ணி ஹைலைட்டர் போட்டு சொல்றேன். என்ன? வேலைக்கு போறதுக்கு என்ன தேவை? வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் தேவை. நீங்க வேலைக்கு போங்க, வாழ்க்கையே மாறிடும். ஸோ சனி பகவான் வரும் பொழுது, ஏன்னா நம்ம நம்ம பிஸ்னஸ் மைண்ட் ஆயிடுவோம். நம்ம நம்ம பிஸ்னஸ் மைண்ட் ஆயிடுவோம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? ஒரு ப்ராடக்ட்டுக்கு ரெண்டு ப்ராடக்ட், ஒரு கடைக்கு ரெண்டு கடை, ஒரு காருக்கு ரெண்டு காரு, மல்டிப்ளை பண்ணுறதை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். இப்போ வேண்டாம், நீங்கள் வேலையை பற்றி பாருங்கள். அடுத்ததாக அலாரமிங் என்ன? அந்த சனி உங்களுடைய இதை பார்க்குறார், இங்கே ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பாவுக்கு தேவையில்லாத வீண் செலவுகள் வருவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தவர் மூன்றாம் மூன்றாம் இடத்துல இருந்தவர் நான்காம் இடத்துக்கு போயிட்டார். அதனால உங்களுக்கு ப்ரொமோஷன் வர்ற நேரம். திரும்ப திரும்ப சொல்றேன், மேசராசிக்காரர்கள் கருத்தா பொழைச்சிக்கோங்க. ஒரு இடத்துல வேலைக்கு போகிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில ப்ரொமோஷன் வாங்குறது ஒரு சாமர்த்தியம், அந்த ப்ரமோஷனுக்குரிய காசை வாங்குறது அடுத்த சாமர்த்தியம். இது எல்லாமே ஒருத்தருடைய உத்தியோகம் புருஷ லட்சணம்னு ஒரு வாரத்தில் முடிச்சிடுறீங்க. உத்தியோகம் மற்றும் உத்தியோகம் தரும் பலன்கள் புருஷ லட்சணம்னு யாராவது திருப்பி எழுதுங்க. இது எல்லாமே புருஷ லட்சணம் தான். மேசராசிக்காரங்க இதை மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.